நீங்க படிச்ச வேலைக்கு போகலையா?
நான் புடிச்ச வேலை செய்ய வந்துட்டேன். விவசாயம் பண்ணி எல்லாருக்கும் சோறு போட வந்திருக்கேன்.
சோ, சேத்துல நீங்க என்ன பண்றீங்க?
எங்களை மாதிரி விவசாயிகள் எல்லோரும் சேத்துல கால் வச்சாதான் உங்களால சோத்துல கைய வைக்க முடியும்.
நீங்க இங்க என்ன பண்றீங்க?
விவசாயம் பண்ண வந்திருக்கேன். அப்பதானே எல்லாருக்கும் சோறு போட முடியும். பசிக்கிறவனுக்கு சோறு தான் கடவுள். அப்ப அந்த சோறு கொடுக்கிற விவசாயி எல்லாருக்கும் கடவுள் தானே?
சொல்லுங்க.
நான் நிறைய மாடு வளர்த்து பசியில இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் பால் கொடுக்க போறேன்.
நீங்க ஏன் அழுதுட்டே வர்றீங்க?
நீங்க எல்லாரும் வாழ்ந்துட்டீங்க, நாங்க இதுக்கப்புறம் தான் வாழ போறோம்.
சொல்லுங்க.
மரத்தை வெட்டிட்டா நாங்க எப்படி சுவாசிக்க முடியும்? நாங்களும் பாவம் இல்ல. எங்களை பத்தி கொஞ்சம் திங்க் பண்ணுங்க ப்ளீஸ்.
அச்சோ, சேத்துல நீங்க என்ன பண்றீங்க?
எங்களை மாதிரி விவசாயிகள் எல்லோரும் சேத்துல கால் வச்சாதான் உங்களால சோத்துல கைய வைக்க முடியும்.
சொல்லுங்க.
உங்களுக்கும் சோறு வேணுமா அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.